ஊக்குப்பட்டி தைக்கும்போது நம்மளுக்கு ஒரு பட்டி பெருசாகவும் ஒரு பட்டி சிறுசாகவும் வருவதற்கு காரணம் என்ன? இது வந்து கட்டிங்கில் வரக்கூடிய மிஸ்டேக்கா அல்லது நம்ம தைக்கும் போது வரக்கூடிய மிஸ்டேக்கா? இதை தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நான் நிறைய ப்ளவுஸை பார்த்துருக்கேன். ஒரு ஊக்குப்பட்டி பெருசாகவும் ஒரு ஊக்குப்பட்டி சிறுசாகவும் இருக்கும். கரெக்டாக கட்டிங் பண்ணுவோம், சரியாக தப்போம். தச்சு முடிச்சதற்கு பின்னாடி ஊக்குப்பட்டியை வச்சு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பட்டி பெருசாக இருக்கும் அல்லது ஒரு பட்டி சிறுசாக இருக்கும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எதனால் வருது, எப்படி வருது, இதை நம்ம எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம நியூ ஃபேஷன் சேனலில் பார்க்க போகிறோம். ஒன் சைடு முக்கால் இஞ்சியும் ஒன் சைடு அரை இஞ்சியும் நீங்கள் தச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு பட்டி பெருசாகவும் ஒரு பட்டி சிறுசாகவும் போயிடும். ஒரு பெல்ட்டு பெருசாக இருக்கும், ஒரு பெல்ட்டு சிறுசாக இருக்கும். சென்டர் டாட் தைக்க போகிறோம். சென்டர் டாட் அப்படிங்கிறது வந்து ஊக்குப்பட்டி தைக்கிற இடத்துல தைக்கக்கூடிய டாட். கழுத்து ரெண்டும் சேமா தச்சிருக்கோமா அப்படின்னு முதல்ல செக் பண்ணணும். கரெக்டான முறையில் முறையாக ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக ஸ்கொயர் டைப்பில் ஊக்குப்பட்டிக்கு கட் பண்ணிக்கோங்க. பாருங்க நண்பர்களே, முதல்ல நம்ம எஸ் ஊக்குப்பட்டியை வந்து மேலேருந்து அடிச்சு திருப்பணும். இப்போ பா குக்கி தைக்கிறதுக்கு உள்புறத்துலேருந்து அடிச்சு திருப்ப போகிறோம். தோழர்களே, இன்னைக்கு நம்ம ஊக்குப்பட்டியில் நிறையா பேருக்கு தைக்கும் பொழுது ஒரு பட்டி பெருசாகவும் ஒரு பட்டி சிறுசாகவும் வர்றது இன்னைக்கு வரைக்கும் அந்த கம்ப்ளைண்ட் நிறைய இருக்கு. அந்த கம்ப்ளைண்ட்டை எப்படி சரி பண்றது? ஊக்குப்பட்டி எஸ் கொக்கி பட்டி ஒன்று பெருசா இருக்கும் அல்லது பா கொக்கி பட்டி பெருசா இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பட்டி பெருசாயிருது. பெருசாகாம சரியா எப்படி கரெக்டா தைக்கணும் அப்படிங்கறத தான் நம்ம நியூ ஃபேஷன் சேனல்ல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். தோழர்களே, இப்போ பாருங்க, நம்ம ரெண்டு பெல்ட்டையும் தச்சு முடிச்சிட்டோம். தச்சதற்கு பின்னாடி இந்த ரெண்டு பெல்ட்டோடைய ஃப்ரண்ட் சைடும் சரியா இருக்கான்னு நான் செக் பண்றேன். பாருங்களேன், ரெண்டுமே சரியா இருக்கு. நல்லா காட்டுங்கக்கா, ரெண்டுமே சரியா இருக்கு. அதே மாதிரி இந்த பக்கமும், அதாவது ஹாம்கோல் பக்கத்து வரக்கூடிய பட்டியினுடைய அந்த ஏரியாவும் ரெண்டும் சரியா இருக்கு. எதுவுமே டிஃபரண்டேஷன் இல்லை. முதல்ல நம்ம இதை செக் பண்ணிக்கிறணும். பெல்ட்டில் நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு பெல்ட்டு பெருசாக இருக்கும், ஒரு பெல்ட்டு சிறுசாக இருக்கும். இதை நம்ம கவனிக்காமல் விட்டுருவோம். ஆக்சுவலாக நம்ம எந்த தவறுமே ப்ளவுஸ் தைக்கும் போது வேணுக்குன்னு பண்ணுறது கிடையாது. சில நேரங்களில் நம்மள அறியாமலே பெல்ட் ஒன்று சிறுசாயிரும், ஒன்று பெருசாயிரும். இதை முதல்ல சரியாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். இப்போ இந்த ரெண்டு பெல்ட்டுமே சரியாக தான் இருக்குது. பாருங்க நண்பர்களே, அடுத்து நம்ம வந்து முன் கிராஸு கழுத்து எல்லாமே தச்சு முடிச்சிட்டோம். அதே மாதிரி இந்த பக்கமும் முன் கிராஸு, அதாவது கிராஸ் தைக்கல, கிராஸினுடைய அந்த ஏரியாக்கள் எல்லாத்தையுமே தச்சு முடிச்சிட்டோம். தச்சதற்கு பின்னாடி இந்த இடத்துல ரெண்டு ஒன்றா இருக்கான்னு செக் பண்ணணும். நல்லா கவனிச்சு பாருங்க, இதில் வந்து ரெண்டுமே ஒன்றா தான் இருக்குது. இப்போ நம்ம கவனக்குறைவில் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கழுத்து போடும் பொழுது ஒரு கழுத்தை பெருசாக போட்டுருவோம், ஒரு கழுத்தை சிறுசாக போட்டுருவோம். அந்த மாதிரி ஆகாமல் நம்ம வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கிறணும். இப்போ நான் ரெண்டு கழுத்தையுமே தச்சு முடிச்சிட்டேன். தச்சதற்கு பின்னாடி உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள், ரெண்டு கழுத்துமே சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். ரெண்டுமே சரியாக இருக்கா? உங்களுக்கு நல்லா தெரியுதா? கேமராமேன், ரெண்டுமே சரியா இருக்கா?
சரியா இருக்கு.
ஓகே, அடுத்து பாருங்க, இந்த நம்ம ஊக்குப்பட்டி தைக்கிறோம் பாருங்களேன், அந்த இடத்துல ரெண்டுமே சரியாக இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி ஹாம்கோல் சைடுலையும் ரெண்டும் சரியாக இருக்கான்னு பார்க்கணும். ரெண்டுமே சரியாக இருக்குது. நம்மளை அறியாமல் என்ன பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு கழுத்தை பெருசாக தைச்சிருவோம், ஒரு கழுத்தை சிறுசாக தைச்சிருவோம். அந்த மாதிரிலாம் தைக்கிறதுனால தான் ஊக்குப்பட்டி தைக்கிற இடம் பெருசும் சிறுசுமாக மாறிடுது. இப்போ நம்ம இந்த கிளாத்தில் வந்து, அதாவது இந்த ப்ளவுஸினுடைய 3 டாட்டையும் தச்சு முடிச்சுட்டு எப்படி சரியாக ஊக்குப்பட்டி தைக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பாருங்க நண்பர்களே, இப்போ வந்து கீழே உள்ள டாட்டு தச்சிட்டோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒன் சைடில் கீழே உள்ள டாட்டு தச்சிட்டோம். இதனுடைய அளவுகள் எல்லாம், கிராஸினுடைய அளவுகள் எந்தெந்த மாதிரி எந்தெந்த ப்ளவுஸ்க்கு எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்து சொல்கிறேன். இன்னைக்கு நம்ம ஊக்குப்பட்டியை மட்டும்தான் ரொம்ப டீட்டெயிலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டுக்குமே நம்ம கீழே உள்ள டாட்டை தச்சு முடிச்சிட்டோம். சரியா? இப்போ நம்ம வந்து சென்டர் டாட் தைக்க போகிறோம். சென்டர் டாட் அப்படிங்கிறது வந்து ஊக்குப்பட்டி தைக்கிற இடத்துல தைக்கக்கூடிய டாட். இப்போ இந்த டாட்ல தான் நம்ம சரியான அளவுல வச்சு கரெக்டாக தைக்கணும். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல தான் நம்ம ஊக்குப்பட்டி தைக்க போகிறோம். சரி வா பார்ப்போம். இப்போ நம்ம ஊக்குப்பட்டி எந்த அளவுக்கு தைக்கணும் அப்படிங்கிறத இந்த டாட்ல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். சரியா நான் 1/4 இன்ச்சு தைக்கிறேன். தச்சு முடிச்சிட்டேனா? தச்சு முடிச்சதற்கு பின்னாடி நல்லா பாருங்க நான் எந்த அளவுக்கு தைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் ரெண்டாவது சைடுலையும் நம்ம முதல்ல எந்த அளவுக்கு பிடிச்சோமோ அதே அளவுக்கு ரெண்டாவது சைடுலையும் தைக்கணும். ரெண்டுமே ஒரே அளவுல இருக்கணும். சரியா? இப்போ நம்ம ரெண்டாவது டாட்டையும் தச்சு முடிச்சிட்டோம். தச்சதற்கு அப்புறம் அடுத்து நம்ம மூணாவது டாட்டான ஹாம்கோல் டாட்டையும் தைக்கிறோம். நல்லா கவனிச்சு பாருங்க நண்பர்களே, ஹாம்கோல் டாட்டையும் அப்படியே தைக்கிறோம். அப்படியே நம்ம ஹாம்கோல் கிராஸு ஒன் சைடு தச்சு முடிச்சிட்டோமா? அதற்கு பின்னாடி பாருங்கள், இப்போ நம்ம வந்து இந்த சைடும் தச்சுக்குவோம். தச்சதற்கு அப்புறம் நம்ம எப்படி அனலைஸ் பண்ணி கரெக்டாக ஊக்குப்பட்டியை தைக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக டீட்டெயிலாக சொல்கிறேன். ஆக்சுவலாக நம்ம ஏன் இந்த 3 டாட்டெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, இதுல எல்லாம் நம்மளுக்கு சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் வரும். அந்த கம்ப்ளைண்ட் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்ல போகிறேன். இப்போ பாருங்கள், நம்ம டாட் பிடிச்சிட்டோம். 3 டாட்டுமே பிடிச்சாச்சு. இது 3 டாட் கிராஸு தச்சு முடிச்சிட்டோம். தச்சதற்கு பின்னாடி ரெண்டு சைடுமே நம்ம தச்சு முடிச்சிட்டோம். தச்சிட்டோமா? இப்போ தச்ச உடனே நல்லா கவனித்து பாருங்கள். இந்த டாட்டு இது வந்து ஊக்குப்பட்டி தைக்கக்கூடிய ஏரியாவில் உள்ள டாட்டு, சென்டர் டாட்டு. அதே மாதிரி இதுவும் ஊக்குப்பட்டி தைக்கக்கூடிய ஏரியாவில் உள்ள சென்டர் டாட்டு. இந்த ரெண்டு டாட்டையுமே ஒன்றா வச்சு பார்க்குறேன், சரியாக இருக்கா அப்படின்னு பாருங்கள். லைட்டாக ஒரு புள்ளி கூடியிருக்கு. எது கூடியிருக்கு அப்படின்னு சொன்னால் இது கூடியிருக்கு. அப்போ இது கூடியிருக்கு அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த சைடு லைட்டாக கட்டிக்கிறணும், கட்டிங் பண்ணிடணும். ஒரு புள்ளி தான் கூடி இருந்துச்சு, அதையே நான் கட் பண்ணிடுறேன். நீங்கள் ஒரு புள்ளி தானே கூடியிருக்கு, பரவாயில்லை, நம்ம வச்சு தச்சுட்டா சரியாக ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா?
அந்த ஒரு புள்ளி தான் கால் இன்ச்சாக மாறி ஒரு பட்டி பெருசாகவும் ஒரு பட்டி சிறுசாகவும் வருவதற்கு முக்கிய காரணம். இப்போ நான் வச்சு பார்க்குறேன், ரெண்டுமே சேமாக இருக்குது. சரி, சேம் ஆயிருச்சு. 3 டாட்டையும் தச்சு முடித்ததற்கு பின்னாடி ஊக்குப்பட்டி தைக்கக்கூடிய அந்த இடத்துல நம்ம வச்சு பார்க்குறோம், ரெண்டுமே சரியாக இருக்குது. நம்ம பெல்ட்டை உங்களுக்கு ரெண்டு பெல்ட்டையுமே வீடியோவினுடைய ஆரம்பத்திலேயே காமிச்சிட்டேன், ரெண்டுமே சேமாக தான் இருந்துச்சு. இப்போ நம்ம பெல்ட்டோட சேர்த்து இந்த கிராஸ் தைச்சிருந்தோம்ல, இதையும் ஒன்றா வச்சு ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம். இதுலையுமே சில அளவுகள் இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். பாருங்கள், நான் எந்த மாதிரி தைக்கிறேன் அப்படிங்கிறத நல்லா கவனித்து பாருங்கள். கரெக்டாக அரை இன்ச்சு அளவுக்கு தான் நான் தைச்சிருக்கேன் ஒன் சைடு. சரியா? ஒன் சைடு தச்சு முடிச்சிட்டோம். தைச்சதற்கு பின்னாடி இன்னொரு சைடையும் பெல்ட்டையும் கிராஸையும் ஒன்றா வச்சு தைச்சிருவோம். இதெல்லாம் நீங்கள் எப்படி கணக்கு பண்ணுறீங்க? நிறைய சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னா, பெல்ட்டு நீங்கள் ஃபோமில் தான் ஒட்டி ஸ்டிச்சிங் பண்ணுறீங்க, அதை எங்களுக்கு ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அதுக்கு தனியாக நம்ம நியூ ஃபேஷன் சேனலில் ஒரு வீடியோ போடுவோம். இப்போ பாருங்கள், நம்ம ஊக்குப்பட்டி டவுட்டை மட்டும் ரொம்ப கிளியரன்ஸாக பார்க்க போகிறோம். பாருங்க நண்பர்களே, இப்போ நம்ம வந்து ரெண்டாவது பக்கமும் தச்சு முடிச்சிட்டேன். நல்லா கவனிச்சு பாருங்க. இதுலையும் அரை இன்ச்சு, இந்த பக்கமும் அரை இன்ச்சு நான் தச்சு முடிச்சிட்டேன். உங்களுக்கு வேணா நான் டேப்பை வச்சு அளந்து காமிக்கிறேன். பாருங்க நண்பர்களே, முன்பகுதியில் ஊக்குப்பட்டி தைக்கிறோம்ல, அந்த இடத்துல நான் அளக்குறேன். சரியாக அரை இன்ச்சில் தைச்சிருக்கேன். வேணா உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன், தெரியுதா? ஓகே. அதே மாதிரி ரெண்டாவது சைடும் கரெக்டாக நம்ம தையல் இங்கே தான் இருக்குது, அரை இன்ச்சில் நம்ம தைச்சிருக்கோம். இதில் வந்து ஒன் சைடு முக்கால் இன்ச்சியும் ஒன் சைடு அரை இன்ச்சியும் நீங்கள் தைச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு பட்டி பெருசாகவும் ஒரு பட்டி சிறுசாகவும் போயிடும். அப்படி தைக்கக்கூடாது. இங்கே அரை இன்ச்சுனா அதே அரை இன்ச்சு தான் இங்கேயும் இருக்கணும். இங்கே முக்கால் இன்ச்சுனா அதே முக்கால் இன்ச்சு தான் இங்கேயும் இருக்கணும். ஊக்குப்பட்டி தைக்கும் போது மட்டும் ரொம்ப கவனமாக பெல்ட்டு ரெண்டும் சேமாக இருக்கா, நம்ம சென்ட்ரு டாட் பிடிக்கக்கூடிய இந்த ரெண்டு டாட்டும் ஒன்றா இருக்கா, கழுத்து ரெண்டும் சேமாக தச்சிருக்கோமா அப்படின்னு முதல்ல செக் பண்ணணும். செக் பண்ணியதற்கு பின்னாடி தான் ஊக்குப்பட்டியே நம்ம தைக்க ஆரம்பிக்கணும். இப்போ நம்ம இந்த இடத்துல டபுள் தையல் போட போகிறோம். டபுள் தையல் போட்டு ஓவர்லாக் போட்டதுக்கப்புறம் ஊக்குப்பட்டியை தைச்சிடலாம். பாருங்க நண்பர்களே, இப்போ ஓவர்லாக் எல்லாமே போட்டு முடிச்சிட்டோம். போட்டு முடிச்சதற்கு பின்னாடி இதை எடுத்துக்கிறோம். பாருங்க, இப்போ நம்ம வந்து கிராஸும் பெல்ட்டும் தச்சோம்ல, அந்த இடத்த வந்து நீவி விட்டுக்குருவோம். நீவி விட்டதற்கு பின்னாடி அதே மாதிரி இதையும் அப்படி நீவி விட்டுக்குருவோம். அப்போ தான் சுருக்கங்கள் இல்லாமல் நம்மளுக்கு கரெக்டாக தெரியும். இப்போ ரெண்டும் சேமாக இருக்கா அப்படின்னு சொல்லி வச்சு பார்க்குறோம். பாருங்கள், நம்மளுக்கு ரொம்ப கரெக்டாக வந்திருக்கு. சரியா? அதே மாதிரி ஹாம்கோல் சைடையும் செக் பண்ணிடுவோம். ஹாம்கோல் சைடும் சரியாக வந்திருக்கா? ரெண்டுமே சரியாக வந்திருக்கு. நம்ம தைக்கும் பொழுது சரியான முறையில் கவனம் செலுத்தி தைச்சோம் அப்படின்னா ப்ளவுஸ் ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இப்போ நம்ம ஊக்குப்பட்டியை தைச்சிடலாம்.
பாருங்கள் தோழர்களே, இப்போ நம்ம வந்து ஸ்கொயர் டைப்பில் ஒரு கிளாத் எடுத்துக்கிட்டோம். இந்த கிளாத் வந்து கரெக்டாக நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா ஸ்கொயர் டைப்பில் வெட்டிக்கிடுவோம். நம்மளுக்கு வந்து கரெக்டான முறையில் முறையாக ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக ஸ்கொயர் டைப்பில் ஊக்குப்பட்டிக்கு கட் பண்ணிக்கோங்க. ரெண்டையுமே சேமாக கூட கட் பண்ணிக்கிறலாம். எஸ் ஊக்குப்பட்டி போடுற பட்டிக்கும் பா கொக்கி போடுறோம்ல அந்த பட்டியினுடைய துணி அளவையும் ரெண்டையும் சேமாகவே நம்ம கட் பண்ணிக்கிறலாம். அதில் எந்த மாற்றமும் தேவையில்லை. இப்போ நம்ம முதல்ல வந்து லெஃப்ட் சைடில் போட போகிறோம். எங்கள் மாவட்டத்தில் வந்து எஸ் கொக்கியை வந்து நாங்கள் லெஃப்ட் சைடில் தான் வைப்போம். அதனால் லெஃப்ட் சைடு நான் வந்து ஊக்குப்பட்டி போடுறேன். நல்லா கவனித்து பாருங்கள். நான் எந்த மாதிரி ஊக்குப்பட்டி தைக்கிறேன் அப்படிங்கிறதையும் நல்லா கவனித்து பாருங்கள். இப்போ நம்ம தச்சிட்டு இருக்கிறது ஆக்சுவலாக எஸ் கொக்கி பட்டி, அதாவது லெஃப்ட் சைடு. எங்கள் மாவட்டத்தில் நான் சொன்னேன்ல, லெஃப்ட் சைடு ராமநாதபுரம், சிவகங்கை இந்த பக்கத்து பூராமே லெஃப்ட் சைடில் தான் போடுவாங்க. இப்போ நம்ம அரை இன்ச்சில் வச்சு தச்சு முடிச்சிட்டோம். தச்சதற்கு பின்னாடி இந்த மாதிரி சுரண்டி நீவி விட்டுக்கிறோம். நீவுனதற்கு பின்னாடி நல்லா கவனித்து பாருங்கள் நண்பர்களே, இதை நான் அப்படியே மடிக்கிறேன். மடித்து இந்த இடத்துல நம்மளுக்கு எவ்வளவு அளவு வேணும் நல்லா கவனித்து பாருங்கள். சரியாக நான் வந்து ஒரு இன்ச்சுக்கு வச்சுக்கிறேன். முக்கால் இன்ச்சும் வைக்கலாம், ஒரு இன்ச்சும் வைக்கலாம். ஆனால் நான் ஒரு இன்ச்சு வைக்கிறேன். கரெக்டாக ஒரு இன்ச்சு அளவுக்கு வச்சுக்கிறேன். வச்சு அப்படியே இங்கே மேத்தையல் போடுறேன். நாங்கள் ஊக்குப்பட்டி போடுற ஸ்டைல் இதுதான், நல்லா பார்த்துக்கோங்க. அப்படியே ஓரத்தையல் போடுறேன். ஓரத்தையல் அப்படிங்கிறது மீனிங் ஊசி இடை தையல். இந்த இடத்துல போட்டிருக்கேன் பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? ஊசி இடை தையல் இந்த இடத்துல போட்டுட்டோம். சரி, இப்போ நம்ம தையலை போட்டுட்டோம். தையலை போட்டதற்கு பின்னாடி அப்படியே திருப்புறோம். கவனிச்சு பாருங்க, திருப்புறோம். திருப்புனதற்கு பின்னாடி எக்ஸ்ட்ரா இந்த இடத்துல கிளாத் இருக்கா? இந்த கிளாத்தை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கட்டிங் பண்ணி எடுத்துருவோம். எஸ் ஊக்கு பட்டியை நான் எந்த மாதிரி தைக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தாலே உங்களுக்கும் நீங்களும் ஈஸியான முறையில் தச்சிடலாம். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த கிளாத்தை அப்படியே மடிக்கிறோம். மடித்து இதை அப்படியே உள்ளுக்குள்ளே மடிக்கிறோம். பாருங்கள் நண்பர்களே, நம்ம எந்த அளவுக்கு ஊக்குப்பட்டி தைக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து பாருங்கள். இப்போ தச்சிட்டோமா? அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி நல்லா கவனித்து பாருங்கள் நான் எப்படி தைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓரத்துலையே தைப்பேன். ஊக்குப்பட்டி தைக்கிறதுலாம் பெரிய விஷயம் இல்லை. ஊக்குப்பட்டி அவங்க ப்ளவுஸ் போட்டிருக்கும் பொழுது பார்க்கும் போது அழகாக இருக்கணும் ஃப்ரண்ட் சைடில், அந்த மாதிரி நம்ம தைக்கணும். இப்போ நம்ம கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துட்டோம். வந்து தச்சு முடிச்சிட்டோம். அதாவது ஒரு ப்ளவுஸினுடைய எஸ் ஊக்கு வைக்கக்கூடிய அந்த ஊக்குப்பட்டி ஏரியாவை நம்ம தச்சு முடிச்சிட்டோம். நல்லா பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. நாங்கள் லெஃப்ட் சைடில் எஸ் ஊக்கு வைப்போம், அதனால லெஃப்ட் சைடில் தச்சு முடிச்சிட்டோம். அடுத்து பானா கொக்கி பட்டியை நம்ம தச்சிடலாம். முதல்ல நம்ம எஸ் ஊக்கு பட்டியை வந்து மேலேருந்து அடித்து திருப்பணும். இப்போ பா கொக்கி தைக்கிறதுக்கு உள்புறத்துலேருந்து அடித்து திருப்ப போகிறோம். ஆக்சுவலாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதை விட எங்கள் கேமராமேனுக்கு அதிகமான எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்குது. பாருங்கள் நம்ம எப்படி தைக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு இடத்துல கூட நம்மளை மிஸ் பண்ண விட மாட்டாங்க. கரெக்டான கேள்வி கேட்பாங்க.
இப்போ நம்ம அப்படியே தச்சுக்கிட்டே இருக்கோம். தச்சுக்கிட்டு இருக்கும் போதே நல்லா கவனித்து பாருங்கள் தோழர்களே. இப்போ இந்த இடத்துல எல்லாம் எக்ஸ்ட்ரா துணி விட்டுருக்கோம்ல, இதெல்லாம் வந்து நம்ம பட்டியும் கிராஸ் பீஸும் ஒன்றா வச்சு தைக்கும் பொழுது வரக்கூடிய எக்ஸ்ட்ரா துணி. இதற்கும் ப்ளவுஸினுடைய ஃபிட்டிங்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதனால் இதை நம்ம தட்டி விட்டுறலாம். கட்டிங் பண்ணி எடுத்துட்டோமா? கட்டிங் பண்ணியதற்கு பின்னாடி இப்படியே நம்ம நீவுறோம். நீவுனதுன்னா அப்படியே நான் எடுக்கிறேன். எடுத்து திருப்பிட்டோமா? திருப்பினதற்கு அப்புறம் அப்படியே நான் இந்த இடத்த மடிக்கிறேன். நல்லா கவனிச்சு பாருங்கள். மடிச்சிட்டோமா? இதனுடைய அளவு கரெக்டாக இந்த தையல்ல இருந்து, அதாவது இந்த தையல் நல்லா கவனிச்சு பாருங்கள், இங்கே தான் தையல் போட்டிருக்கோம். இந்த தையல்ல இருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறேன். கரெக்டாக 2.5 இன்ச்சு. சரியா? இந்த 2.5 இன்ச்சில் நம்ம என்ன பண்ணுறோம், 1/4 இன்ச்சில் தையல் போடுறோம். சரியா? இந்த 1/4 இன்ச்சு தையல் எதற்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நீங்கள் இந்த பட்டியை நல்லா கவனமாக பாருங்கள், உங்களுக்கே புரியும். இப்போ நம்ம கேமராமேன் வந்து ஒரு கேள்வி கேட்டாப்புல, நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி. என்ன மறந்துட்டேன்னா, இங்கே நீங்கள் எக்ஸ்ட்ரா துணி விடுறத சொல்லுங்கள், இங்கே எக்ஸ்ட்ரா துணி விடுறத சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இன்னும் ஒன்றையும் சொன்னாங்க அவங்க. அதை வந்து அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த இடத்துல கரெக்டாக உள்ள எவ்வளோ துணி எக்ஸ்ட்ரா வளர்த்து விட்டோமோ அந்த துணியை உள்ளே வச்சு அப்படியே நம்ம மடக்கிடலாம். ஒன்றும் பெரிய ஆரிய வித்தெல்லாம் கிடையாது. நம்ம விரும்பி ஒரு தொழிலை பார்த்தோம் அப்படின்னா நம்மளை அந்த தொழில் நம்மளை விரும்பும். இப்போ பாருங்களேன், அப்படியே நம்ம பா கொக்கி பட்டியை தைக்கிறோம். அழகாக நம்ம தைச்சு அப்படியே பாருங்களேன். இப்போ உங்களுக்கு இன்னொரு எக்ஸ்பிளைனும் பண்ணுவேன். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம எந்த அளவுக்கு ஊக்குப்பட்டி டிஃபரண்டேஷன் வராமல் தைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எக்ஸ்பிளைன் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள் தோழர்களே, ஊக்குப்பட்டியை தச்சு முடிச்சிட்டோம். அதாவது பானா கொக்கியினுடைய ஊக்குப்பட்டியை தச்சு முடிச்சிட்டோம். நம்ம இந்த 1/4 இன்ச்சு தையல் போட்டோம் தெரியுமா, இந்த இடத்துல வருது. இந்த இடம் ஓர தையல் நம்ம ஏற்கனவே தச்சு இப்போ தைச்சது. டபுள் தையல் இருக்கும் இந்த இடத்துல, பார்க்க அழகாக இருக்கும் ஊக்கு வச்சோம் அப்படின்னா. அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி கரெக்டாக தச்சுக்கிறது. ஓகே, தச்சு முடிச்சதுன்னா இப்போ நம்ம எஸ் கொக்கி தைச்சோம்ல, அதையும் இதையும் ஒன்றா வச்சு பார்க்குறோம். நல்லா கவனித்து பாருங்கள். இந்த ரெண்டு நெக்கும் ஒன்றா இருக்கா, சேமாக இருக்கா? அதே மாதிரி சென்ட்ரு டாட் பிடிச்சோம்ல, இதுவும் சேமாக இருக்கா? அதே மாதிரி பெல்ட்டையும் கிராஸ் பீஸையும் ஒன்றா வச்சு தைச்சோம் பாருங்களேன், இது ரெண்டும் ஒன்றா சேமாக இருக்குது. இந்த மாதிரி நான் சொன்ன மெத்தடில் எஸ் கொக்கியையும் பானா கொக்கியையும் தச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கொக்கி பட்டி பெருசாகவும் ஒரு கொக்கி பட்டி சிறுசாகவும் கண்டிப்பாக வராது. பட்டியில் வந்து டிஃபரண்டேஷன் எதுவுமே வராது. நான் சொன்ன மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் தச்சுட்டு நல்லா வந்துச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து ஒரு கமெண்ட் பண்ணுங்கள்.
தோழர்களே, ஊக்குப்பட்டி ஒரு பட்டி பெருசாகவும் ஒரு பட்டி சிறுசாகவும், அதாவது ஊக்குப்பட்டி டிஃபரண்டேஷன் வராமல் எந்த மாதிரி கரெக்டாக ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். நியூ ஃபேஷன் சேனலில் டெய்லர் டிப்ஸில் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நியூ ஃபேஷன் பரமக்குடி.